இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். parotta stove, விறகு அடுப்பு, செராமிக்கில் ரெடி பண்ணது. கோவில்பட்டியிலேருந்து நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்பு 16 mm கல் போட்டிருக்கோம். அடுப்போட சைஸ் வந்து 3க்கு 2, 36க்கு 24, உயரம் வந்து 30 இன்ச்சு வச்சுருக்கோம். நம்ம வந்து நார்மல் அடுப்பும் ரெடி பண்ணுறோம், ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணுறோம், பரோட்டா அடுப்பும். இது வந்து செராமிக் ஃபயர் பிக்கல் கட்டினது இந்த அடுப்பு. இப்போ நம்ம நார்மல் அடுப்பில் யூஸ் பண்ணுறோன்னா விறகு வச்சு எரிக்கிறீங்கன்னா அதோட ஹீட்டை வந்து விறகு வச்சு எரிக்கிற வரைக்கும் ஹீட் இருக்கும். விறகு எடுத்தீங்கன்னா ஹீட்டு குறைஞ்சிரும் உங்களுக்கு. கல்லில் உள்ள ஹீட்டு மட்டும்தான். இந்த அடுப்பு எப்படின்னா ஒரு 6 மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா 4 மணி நேரத்தில் நீங்கள் விறகு எடுத்துட்டாலும் 2 மணி நேரம் ஹீட்டு உங்களுக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் என்ன வச்சு டெம்பரேச்சர் ஒரு 200 டிகிரி வச்சு நெருப்பு எரிக்கிறீங்க அப்படின்னா அந்த டெம்பரேச்சர் கல் ரிட்டர்ன் வாங்கி உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துரும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு விறகு செலவு வந்து மிச்சமாக இருக்கும். அதனால் அடுப்பு நம்ம சுற்றி நம்ம ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். ஃபயரில் வச்சுருக்கனால அதோடைய அனலும் பக்கத்தில் நிற்கிற மாஸ்டர்களுக்கு அடிக்காது. ரெண்டு பெஸ்ட்டு இதில் இருக்குது. நீங்கள் நார்மல் அடுப்போ இந்த அடுப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிக மணி நேரம் யூஸ் பண்ணக்கூடிய ஹோட்டலுக்கு இந்த அடுப்பு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். செராமிக்கு அந்த கல் கட்டுறதுனால உங்களுக்கு 5 வருஷம் உங்களுக்கு லைஃப் தரும். நீங்கள் ஃப்யூச்சரில் ஃபால்ட்டுனா கல்லை கழட்டிட்டு வேறு கழட்டி போட்டுக்கலாம். நீங்கள் இந்த அடுப்பில் வந்து நம்ம 16 mm கல் போட்டு கட்டிருந்தாங்க. அரைக்கா இன்கேஸில் சொன்னோம்னா கல்லோட வெயிட் வந்து 69 கிலோ வருது கல்லோட வெயிட்டு. இந்த அடுப்பில் வந்து நம்ம சிமினி கொடுத்துருக்கோம் புகை கொண்டு போகிறதுக்கு. இதில் வந்து நம்ம அடுப்பில் வந்து ப்ளஸ் ஒரு அடி நவுத்தி தான் வச்சுருக்கோம். மேலே போகிற அந்த பைப் வந்து 9 இன்ச்சு வச்சுருக்கோம். அது 4 இன்ச்சு பைப்பு, அவுட்லெட் 5 இன்ச்சு போட்டு எடுத்துக்கலாம். உங்கள் அடுப்பும் கல்லும் தான் கேட்டிருக்காங்க. பைப்பு அவங்க வாங்கிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் தான் பார்க்குறோம். 13க்கு 10 வச்சுருக்கோம் விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸு. இன்னரில் வந்து நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். அது விறகு வைக்கிறதுக்கு அந்த ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியா. அதில் 12 mm கிரில்லு கொடுத்துருக்கோம். அது கல்டி பண்ணுற செட்டிங்கு தான். கீழே வந்து ஆஸ்ட்ரே இருக்குது. வேலையை முடிச்ச அப்புறம் சாம்பல் எடுத்து போட்டுக்கிற மாதிரி. நம்மள்ட்ட parotta stove விறகு அடுப்பு வந்து 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அதே கேஸ் அடுப்பு வந்து 5000 ரூபாயிலேருந்து இருக்குது. இந்த அடுப்பு 3க்கு 2 வந்து 16 mm கல் போட்டது வந்து 23,500 வருது. இதுலேயே நார்மல் நம்ம ரெடி பண்ணுறோம். அது வந்து 16,750 ரூபா வரும். நார்மல் விறகு வச்சு எரிக்கிற அடுப்பு. இது இல்லாமல் நம்ம ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பரோட்டா அடுப்பில் ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சமையல் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணுறோம். இது இல்லாமல் பார்பிக் அடுப்பு, சைனீஸ் அடுப்பு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக்சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.